ஈஸ்வரா சனீஸ்வரா.
உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். நம்ம மார்ஸ் மீடியாவுக்காக நிறைய வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி 20/12/2023 அன்னைக்கு நடக்கிறது. திருநள்ளாறுலையும் அதான். ஏன்னா சாதாரணமாக திருக்கணித பஞ்சாங்கம் சில பேரால கணிக்கப்படுறது, ஆனால் வாக்கியம் தான் அந்த கோவிலெல்லாம் இருக்கு. ஏன்னா ரிஷிகள் ஏற்படுத்தினது அப்படின்னதுனால வாக்கியத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வாக்கியம் ஒர்க் அவுட் ஆகுது. முன்னமே நான் சொன்ன மாதிரி யாருக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு திருக்கணிதம் ஒர்க் அவுட் ஆனால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வாக்கியம் எடுத்துக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜனவரி 17ஆம் தேதி நடந்தது. அது நாங்கள் வீடியோ பதிவாக போட்டோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக போய் பார்த்துக்கலாம். இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் மகர ராசியில் இருந்தவர் 20/12/2023 அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். பெயர்ச்சி அடைந்து 6/3/2026 வரைக்கும் அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ண போறார். அதன் மூலமா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பதிவுகளெல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ லைக்ஸ் கிடைக்குதோ நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, அது எங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும். நிறைய பதிவுகள் உங்களுக்கு போடணும்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். நிறைய கண்டிப்பாக போடுவோம். அதேமாரி பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே வரப்போகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செல்ல வேண்டிய கோவில், சொல்ல வேண்டிய மந்திரம், இதெல்லாம் சொல்ல போகிறது. அதையும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவாக போட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறார். அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உலகமெங்கும் எல்லாமே சுபிட்சமாக இருக்கும். ஆன்மீக பூமி தழைத்து வரும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள் எல்லாருக்குமே சித்தி அடையும். அரசியலில் மாற்றங்கள் அருமையாக நிகழும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கூடும். இந்த சனீஸ்வர பகவானை பற்றி ஒரு தனியாக வீடியோ பதிவு போட்டிருக்கு. அதை நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் போயிட்டு லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த சனீஸ்வர பகவானோட கதை தெரியும். கதை தெரிஞ்சவங்க தாராளமாக இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல போகிறது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். கதை தெரியாதவர்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு இப்போ பெயர்ச்சி அடைய போகிறார். பெயர்ச்சி அடைந்து 3, 7, 10 பார்வைகள் அவருக்கு இருக்கிறதுனால மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும் 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிட போறார். சாதாரணமாக குரு பார்த்தா கோடி நன்மை, அதே சமயம் சனீஸ்வர பகவான் பார்த்தா நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். சாதாரணமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு கிளி வரும், எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னாலே சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், மந்தக்காரகன். இந்த மந்தக்காரகனை பற்றி நான் தனியாக ஒரு அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன், பாருங்க. இந்த மந்தக்காரகன் சூரிய பகவானிலேருந்து இந்த சனீஸ்வர பகவான் சனி கிரகம் ரொம்ப தூரத்தில் இருக்குது. அந்த ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால சூரியனோட ஒளியை வாங்கிட்டு மெதுவாக தான் அவர் வந்து பிரயாணம் பண்ணுவார். ஒரு ராசியில் சாதாரணமாக 2.5 வருஷம் இருப்பார். அதனால தான் அவர் வந்து ஒரு ராசி கட்டத்தை முடித்து, அதாவது இந்த 12 ராசி கட்டத்தையும் முடிக்கிறதுக்கு அவருக்கு 30 வருஷம் ஆகும். அதனால தான் ஒரு ஜெனரேஷன் 30 வருஷம் அப்படின்னு வச்சிருக்கு. ஆக இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சியில் சாதாரணமாக நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த ஏழரை சனி, அதாவது 12ஆம் இடத்துல, 1ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல இருக்கும்போது அவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயம் அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இதிலெல்லாம் இருக்கிறவா கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. சாதாரணமாக கண்டகச்சனி 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால சசயோகம் இருக்குது, அதனால் ரொம்ப பயப்பட வேண்டாம். இருந்தாலும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 10, 11 இந்த இடத்துல சனீஸ்வர பகவான் வந்தால் ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவான் அப்படிங்கும்போது நம்ம நல்லது நிறைய பண்ண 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 இந்த சனீஸ்வர பகவானால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கெடுதல் செய்யக்கூடாதுங்கிறது தான் டாப்பிக்கே, வேற ஒன்றும் இல்லை. கெடுதல் அதாவது மனசால கூட நம்ம யாருக்குமே துரோகம் நினைக்காம நம்ம வேலையை நம்ம பார்த்துன்னு இருந்தோம் அப்படின்னாலே பிரச்சனை கிடையாது. சனீஸ்வர பகவானால் நன்மைகள் தான் கிடைக்கும். அதனால் சனீஸ்வர பகவானோட பயிற்சியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் நம்ம நல்லா இருந்தால் போகிறோம், நம்மளை நல்லா வச்சுப்பார். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைம்பாங்க. என்னென்னா சனீஸ்வர பகவான் ஒரே நல்ல ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்கிடுவார். அதெல்லாம் எப்படி ஏதுன்னெலாம் கேட்காதீங்க, நடக்கும். அதே மாதிரி ஒரு கோடீஸ்வரனை ஒரே நொடியில் அதில் பாதாளத்துக்கு கொண்டு விடுறவரும் அவர் தான். அதுவும் எப்படின்னு கேட்காதீங்க, அதான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. நம்மளோட எண்ணங்கள் அருமையாக இருந்தால் நம்மளோட விருப்பங்களும் பூர்த்தியாகும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த சனீஸ்வர பகவானோட பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். சனீஸ்வர பகவானுக்கு உண்டான வழிபாடுகளை நம்ம பண்ணினாலே ரொம்ப விசேஷம். ஆக இந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 வரைக்கும் இருந்துட்டு நமக்கு நல்ல நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். சில பேருக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கலந்த பலன்களை கொடுக்க போகிறார். அது யார் யார் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சனி பகவானின் பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். அடடா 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 அப்படி தான் சொல்லணும் உங்களை பார்த்து. ஏன் அப்படின்னா, என்ன இப்படி குருஜி சொல்கிறாரேன்னு பார்க்குறீங்களா? ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் அவர் வந்து இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தார். லாபஸ்தானத்தில் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் வந்திருக்கு. வெளியூரில் வேலை கிடைச்சிருக்கு, வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்கு, வெளியூரில் போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் படிச்சிருக்கீங்க, எல்லாம் ஓரளவுக்கு நன்மைகள் நடந்திருக்கு. அதேமாதிரி உத்தியோகத்தில் உயர்வுகள் வந்திருக்கு, தொழில் வியாபாரம் நல்லா நடந்திருக்கு, எல்லாமே ஓகே. திருமண யோகமும் சில பேருக்கு உண்டாயிருக்கு, சில பேருக்கு புத்திரபாக்கியமும் கிடைச்சிருக்கு, பிரிந்த தம்பதியெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கீங்க, எல்லாமே ஓரளவுக்கு நன்மைகள் கைகூடி இருக்கு. இருந்தாலும் மனசில் அமைதி இல்லை. லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தார், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா அவரே விரையாதிபதி, உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுப்பார், செலவையும் வைப்பார், வரவையும் வைப்பார், செலவையும் வைப்பார். இப்படி தான் நீங்கள். ஆனால் சாதாரணமாக மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஏன் அப்படின்னா ராசிநாதன் குரு பகவான். அதனால் நீங்கள் சமாளித்து சமாளித்து என்னமோ வந்துட்டீங்க. பிரச்சனைகள் சரி சமாளிச்சிட்டிங்க, ரைட். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ என்ன பண்ண போகிறார்? ஆரம்பிச்சிருச்சியா? ஆரம்பிச்சிருச்சு. ஏழரை சனி. ஏழரை அப்படின்னாலே ஒரு வில்லங்கம் அப்படிங்கிற ஒரு வழக்கு இங்கே இருக்குது. கரெக்டா? ஏன்டா ஏழரை பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கம்பாங்க. அதான் கொஞ்சம் உம்முன்னு இருந்தால் ஏன்டா ஏழரை மாதிரி உட்காந்துருக்க? ஏழரை அப்படின்னாலே ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு, ஒரு சுறுசுறுப்பை கொடுக்க மாட்டார், ஒரு நன்மைகளை கொடுக்க மாட்டார், தீமைகளை தான் கொடுப்பாரு அப்படின்னு பரவலான ஒரு அபிப்பிராயம். நான் இந்த இடத்துல கருத்து வேறுபாடு எனக்கு இருக்குங்க. என்னென்னா, அசுப கிரகம் சுப கிரகம் அப்படின்லாம் ரைட்டு. ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன் மந்தக்காரகன் அப்படின்னாலும் இந்த சனீஸ்வர பகவான் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவுலையும் இருக்கார். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு விரையாதிபதியாக வரப்போகிறார். ஏழரை ஆரம்பித்துச்சு, கவலைப்பட வேணாம். 12ஆம் இடமாகிய அயனசயன போகஸ்தானத்துக்கு வந்தாலே என்ன ஒரே ஒரு பிரச்சனைன்னா தூக்கம் போகும். அதாவது சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். சரி, இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். அதேமாரி 1 மணிக்கு சாப்பிட்லான்னு உட்காருவீங்க மத்தியானம், அது முடியாது, ஒரு 1:30 மணி 2 மணி ஆகும், அவ்வளோதான். அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். தூக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த சனிப்பெயர்ச்சியை நீங்கள் 2 கை கூப்பி வரவேற்கலாம். அதேமாரி முக்கியமாக சொல்லணும்னா வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக கிடைக்கும். கவலையே விட வேணாம். அதற்குண்டான உயர்வுகளை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, உழைப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அந்த உயர்வுகளை வச்சு தான் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க. உடனே வாங்கிட முடியுமா? மீனராசி இந்த எல்லாருமே வீடு வாங்கிட முடியுமா? கையில் 10 ரூபா வச்சுருப்பான். சாமி நீங்கள் சொன்னீங்களே 10 ரூபாய்க்கு ஏன் வீடு கொடுப்பான்னு, கண்டிப்பாக கொடுக்க மாட்டான். ஒரு செங்கல் கூட கொடுக்க மாட்டான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? முன்னாடி உழைச்சதான் தான், கடுமையாக உழைங்க, போகும்போது கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு சின்ன இடமாவது வாங்குவீங்க, ஒரு மனையாவது வாங்குவீங்க. கடுமையாக உழைங்க, உழைக்கணும். உழைச்சா தான் அந்த சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும்.
அந்த வகையில் 12ஆம் இடமாக அயன சயன போகஸ்தானத்துக்கு வரதுனால போகம் அப்படின்னாலே அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? உழைச்சாலே கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் வருமானம் வந்து சேரும். அதுமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடியே நடைபெறும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் யோகம் உண்டாகும். மகளுக்கோ அல்லது மகனுக்கோ திருமண யோகம் கண்டிப்பாக கைகூடும். அதுக்காகவே சில செலவுகளை செய்வீர்கள். மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். அதேமாரி சில பேருக்கு உத்தியோகமே கிடைக்கல. ரொம்ப நேரம் 11ஆம் இடத்துல இருந்தால் கூட உத்தியோகமும் கிடைக்கல, சரியான உத்தியோகம் அமையலை, ஏதோ வந்துட்டு இருக்கு போயிட்டு இருக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கேங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது இந்த பயணங்கள் மேற்கொள்வாங்க. இந்த இடத்துக்கு இந்த நேரத்துக்கு போகலாம், இந்த இடத்துக்கு போகலாங்கும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு உயர்வுகளை கொடுக்கும், பதவிகளை கொடுக்கும், பொறுப்புகளை கொடுக்கும். அதுமாரி இந்த மீனராசியை சேர்ந்த கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் கலை நிகழ்ச்சிகள் இல்லைன்னா வெளியூரில் போயிட்டு ஷூட்டிங் நடக்கிறது, அதில் மூலமாக சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த 12ஆம் இடத்துல வர்றது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா 11ஆம் இடத்து அதிபதி லாபாதிபதி விரையாதிபதி அவர் தாங்கிறதுனால இந்த விரையாதிபதி விரயஸ்தானத்திலே வர்றது ஓரளவுக்கு நன்மைகள் தான். ஏன்னா அவரோட ஆட்சி வீடு தான். செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே மருத்துவ செலவுகள் இருக்காது. தந்தையாரின் மருத்துவ செலவு இருந்தால் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுமாதிரி வயதானவர்கள் யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களோட மருத்துவ செலவுகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க, அது போதும். அதுமாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். காசி ராமேஸ்வரம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கூடு வரும். அதனால் அதெல்லாம் போயிட்டு வர்றது நல்லது. மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அவரவர்கள் வழிபாட்டு தலத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் கடவுள் ஒன்று தானே. அதனால் எல்லாருக்கும் புனித தலையாத்திரைனா புனித தலையாத்திரை தான். ஆக எல்லோருக்குமே இந்த புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை ரொம்ப நாளாக நடத்த முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்கு, அதெல்லாம் மாறும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவானுக்கு 3 பார்வைகள், 3, 7, 10. மூன்றாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். இரண்டாம் இடம் தனவரவு. தனவரவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா எந்தவித தடையும் இருக்காது, தாமதம் இருக்காதுக்கு உங்களுக்கு கைக்கு வந்துடும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதேமாரி உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். புதிய முதலீடுலாம் போடுவீங்க, அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நன்மைகள் குவியும், நிறைய பணம் சேரும். அதேமாரி ரியல் எஸ்டேட் பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் உண்டாகும்.
குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கறது அற்புதமான பலன்கள். உத்தியோகத்திலிருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். இந்த சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் இப்போ மாறும், உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த இந்த உயர்வுகள் இப்போ கிடைக்கும். அதேமாரி புதுதாக வேலை தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைகளுக்கு படிப்பில் இருந்த தடை தாமதங்கள்லாம் விலகும், சுறுசுறுப்பாக எழுந்து வந்துடுவாங்க. அதேமாரி எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிகழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களோட அற்புதமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், 9ஆம் இடம். அதனால் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்கோ. ஆனாலும் தந்தையாரோட ஆசிகள், அவரோட சொத்துக்கள் ஏதானும் வரணும்னா தாராளமாக உங்கள் கைக்கு வரும். அதேமாரி பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள், வில்லங்கங்கள் இதெல்லாம் விலகும், உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்தா வாய்தா வாய்தான்னு சொன்னதெல்லாம் மாறும். அதேமாதிரி நீங்கள் எதிர்பாராத சொத்து சேர்க்கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட முயற்சி, உழைப்பு, அவ்வளோதான். ஆக இந்த முயற்சி உழைப்பை நீங்கள் வீணாக்காமல் வேகமாக, சுறுசுறுப்பாக, பரபரப்பாக வேலை செய்தீர்கள் என்றால் உங்கள் உழைப்பு வீண் போகாது. இந்த விரயஸ்தானத்திற்கு வந்தாலும் ஏழரை சனியாக உருவெடுத்தாலும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் உள்ள சிவாலயம் கண்டிப்பாக போகணும். தினம்தோறும் போங்கோ, இல்லைன்னா வியாழக்கிழமை போங்க. வியாழக்கிழமை போயிட்டு சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. நவகிரகங்களை தொழுதுட்டு வாங்கோ. அதே சமயம் சனிக்கிழமைகளில் கருப்பு வஸ்திரதானம் அல்லது நீல வஸ்திரதானம், வஸ்திரம்னா துணி, தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை யாராவது மாற்றுத்திறனாளி கொடுக்கலாம், இல்லைன்னா யாருக்காவது கொடுக்கலாம். இந்த கருப்பு துணி இல்லைன்னா நீல வஸ்திரம், வஸ்திரம்னா வேஷ்டி அந்த மாதிரி, அது கொடுத்தா தான் கட்டிக்க முடியும், சரியா? அந்த மாதிரி நீங்கள் தானம் கொடுத்தாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக சிந்திக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த சனீஸ்வர பகவான் ஏழரை சனியாக உங்களுக்கு வந்தாலும் அற்புதமான பலன்களை அள்ளித் தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.